தமிழக அரசியலை இன்னொரு தடவை சூடு பிடிக்க போகுது நண்பர்களே. அதாவது இது ரோடு இஷ்யூ இல்லை, பிரிட்ஜ் இஷ்யூ இல்லை, பெட்ரோல் பிரைஸ் இஷ்யூ கூட இல்லை, இது நகைக்கடன் தள்ளுபடி பற்றின விஷயம். அதாவது ஒரு அம்மா அவ தாலியை கலட்டி வங்கிக்கு கொண்டு போய் கடன் வாங்கும் அந்த தருணம், ஒரு விவசாயி பயிர் போச்சு கையில வலி இல்லாம நகையை அடமானம் வைக்கிற அந்த வலி. இந்த நகைக்கடன் விஷயம் அரசியல் மட்டும் இல்லை நண்பர்களே, இது ஒரு வாழ்க்கை அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதனால தான் மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி வருமா அப்படிங்கிற கேள்வி இப்போ ஊர் ஊரா பேசப்படுது. நகரத்தில் இருக்கவங்களுக்கு கிரெடிட் கார்டு இருக்கு, லோன் ஆப் இருக்கு, பேங்க் பேலன்ஸ் இருக்கு. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு நகை தான் ஏடிஎம், நகை தான் இன்சூரன்ஸு, நகை தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மாவோட பாசமும் அப்பாவோட உழைப்பும் ஒன்றா சேர்ந்து ஒரு தங்க சங்கிலியா வந்து பார்த்தீங்கன்னா மாறும். அந்த நகையை வங்கிக்கு கொண்டு போறதுன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது மனசை பிழியிற முடிவு அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். முன்னாடிலாம் சின்ன சின்ன கடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி ஏறுது, வருமானம் குறையுது, விவசாயம் நஷ்டமாகுது அப்படின்னு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல நகைக்கடன் சுழல் கடனாக வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. வட்டி கட்ட கட்ட வட்டி, அசல் குறையாது, மனசு மட்டும் சுருங்கும். இந்த நிலையில தான் அரசு தலையிடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலப்ப வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தாங்க, ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன்கள் வந்து தள்ளுபடி பண்ண போறோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலரும் கிண்டல் பண்ணாங்க, இது பாசிபிள் கிடையாது, அரசுக்கு பணம் இல்லை, இது எலெக்ஷன் ஸ்டண்டு, ஆனால் ஆட்சி வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்காது அப்படின்னு வந்து பலரும் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணாங்க. ஆனால் கூட்டுறவு சங்க கடன் தள்ளுபடி லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அரசியல் மட்டும் இல்லை, இங்கே மனிதாபிமானமும் பேசப்பட்டுச்சு அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்குது. அரசியலில் ஒரு ரூல் இருக்கு, ஏற்கனவே வேலை செய்த திட்டம் வந்துட்டு மீண்டும் பேசப்படும். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஹிட்டான நகைக்கடன் தள்ளுபடி மீண்டும் ஸ்பாட்லைட்டா இருக்கு. இந்த தடவை பேசப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சவர நகைக்கடன் தள்ளுபடி, பெண்களுக்கும் விவசாயிகளுக்கும் பல இலவச திட்டங்கள், கூட்டுறவு சங்கங்கள்ல அந்த நகைக்கடனை தள்ளுபடி பண்றது, இது போல திட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா பரவலா பேசப்படுது. தமிழ்நாட்டுல பெண்கள் வாக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். ஒரு அம்மா முடிவு பண்ணுனா அந்த வீடு முழுக்க அதே டிசிஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனாலதான் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, நகைக்கடன் தள்ளுபடி இந்த மூணும் பெண்களை நேரடியா தொடர திட்டங்களா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. எம்பி கனிமொழி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே தேர்தல் அறிக்கையே பெண்கள் தான் கதாநாயகி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு சிம்பிள் அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க, குடும்ப பொருளாதாரத்தை போக்கஸ் பண்ணியிருக்காங்க, அரசியலை எமோஷனலா கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். இதுல நகைக்கடன் தள்ளுபடி வராம இருக்குமா, அதான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய கேள்வியா இருக்கு. எந்தெந்த வங்கியிலெல்லாம் நகைக்கடன்களை தள்ளுபடி பண்ணுவாங்க, யாருக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் பேங்க்ல தள்ளுபடி பண்ண வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா கிடையாது.
ஃபினான்ஸ் கம்பெனிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன்களை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. டாப் லோனு இது மாதிரி இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. கூட்டுறவு சங்கங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடனை தள்ளுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா அரசு கண்ட்ரோலில் அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மாதிரியே அதே மாடலில் தான் ஃபாலோ ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வதந்தியா உண்மையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் அஃபீஷியல் அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் எலெக்ஷன் டைமிங் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பொலிட்டிக்கல் பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி தேர்தல் அறிக்கையில் அறிவித்த சமயத்தில் மக்கள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி மேலே ரொம்ப எதிர்பார்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. மக்கள் வந்து என்ன நினைச்சாங்கன்னா அனைத்து வங்கிகளையும் இந்த நகைக்கடன்களை வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்ற கான்செப்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஆனால் கூட்டுறவு வங்கிகளில் மட்டும் நகைக்கடன்களை தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. ஐந்து சவரன் வரை வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன்களை தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி அரசு சார்பில் பல திட்டங்களை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டங்களை பூராமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைவேற்றிட்டாங்க. அதாவது கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சியுமே கையில் எடுத்த திட்டம் தான் அந்த நகைக்கடன் தள்ளுபடி. அனைத்து கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில அந்த நகைக்கடன் தள்ளுபடியாகும் அப்படின்ற அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. திமுக சைட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இலவச பேருந்து பயண திட்டம், அது போக மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் சமயத்துல பொங்கல் பரிசு தொகை வந்து கொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி பல திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ற கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை மையப்படுத்தி தான் பல திட்டங்கள் அறிவிக்கிறதாக சொல்கிறாங்க. பெண்களை மையப்படுத்தி அதிக திட்டங்கள் அறிவிக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தொகையை அதிகப்படுத்தலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெண்களுக்கு வந்துட்டு அதிக பெண்களுக்கு வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகை தர்றதுக்கு ஏற்பாடுகளை வந்து செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதாக வந்து சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்டுறவு வங்கிகளில், கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன்கள்லாம் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன்களை எதுவும் தள்ளுபடி பண்ணுறாங்களா, அந்த அறிவிப்பு கூட வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பல திட்டங்கள் வந்துட்டு ஒதுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இந்த அறுவடை சமயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிருக்குரிய ஆதார விலையை உயர்த்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது மாதிரி பல திட்டங்கள் அறிவிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அது மாதிரி இந்த மாணவர்களுக்கு கல்வி கடன்களை ரத்து பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இந்த கல்வி கடன் வந்து மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. அந்த கடன்களையும் தள்ளுபடி பண்ணுறதுக்கு இந்த தேர்தல் அறிக்கையில் வெளியிடலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது மாதிரி பல திட்டங்கள் வந்துட்டு வெளியிடுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்படுது. தேர்தல் அறிக்கை வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கிய நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். தேர்தல் அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனைத்து கட்சிகளுமே இந்த மாதிரி திட்டங்களை வந்துட்டு முன்னெடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம்.
முக்கியமாக அந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்தா அனைத்து திட்டங்களையுமே தேர்தல் அறிக்கையில் கொண்டு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த நகைக்கடன்களை தள்ளுபடி பண்ணுவாங்களா? அது மாதிரி நம்ம எதிர்பார்த்து இப்போ பேசின திட்டங்களை பூரா நிறைவேற்றுவாங்களா அப்படின்றத பூரா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த இலவச திட்டங்கள் பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். Thank you.